இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் நல்ல மொறு மொறுன்னு நல்லா இருக்கு. அதான் அந்த பிரபு பையன் தினமும் வாங்கி திங்காம போல. இன்னைக்கு தான் அவன்கிட்ட இருந்து புடுங்கி வச்சிருக்கேன். சரி நம்மளும் ஒரு நாளைக்கு தின்னு பார்ப்போமே, நல்லா இருக்கே.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே.
என்ன மருமவளே, ஒரே ஆட்டமும் பாட்டும் களை கட்டுது, என்ன விஷயம்?
எத்தே இங்க பாத்தீங்களா, வளையல் என்ன அழகா இருக்கு பாருங்க.
ஆமா மருமவளே, வளையல் நல்ல அழகா இருக்கே, என்ன விலை?
எத்தே வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் தே.
துட்டோட அருமை உனக்கு தெரியுதாட்டி ஒத்த ரோசா. என் மவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வரான், நீ இப்படி கொண்டு அநியாயமா வீணாக்குறிய. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு வளையல் வாங்குவாளா மனுஷி? அந்த துட்டை கொடுத்திருந்தா நான் ஒரு மாசத்துக்கு தேவையான வீட்டு சாமானெல்லாம் வாங்கி போட்டுருவேனே.
எத்தே கோணவா எத்தே, வாயை ஒரு மாதிரி கோணிக்கிட்டு வைக்காதீங்க தே, ஒரு மாதிரி பயமா இருக்கு. நான் ஒன்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கலத்தே, எனக்கு இலவசமா கிடைச்சது.
என்ன மருமோளை சொல்ற, இலவசமா கிடைச்சதா?
பாத்தீங்களா மக்களே, இலவசம்னு சொன்னோன்னே இந்த தாய் கிழவிக்கு வாயெல்லாம் பல்ல பாருங்க.
மருமோளே இலவசமா கிடைச்சிருக்குல, அத்தைக்கு ரெண்டு ஜோடி வளையல் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, நானும் நல்ல கையில போட்டுட்டு தெரியவம்ல.
எத்தே நீங்க தான் முழுக்கை வச்சு சட்டை போட்டுட்டு அலையிறீங்க, வளையல் போட்டாலும் தெரியாது போடலைன்னாலும் தெரியாது, உங்களுக்கு எதுக்குத்தே வளையல்?
நீ நல்ல வளையலா வாங்கி கொடு மருமோளே, நான் அரக்கை வச்சு சட்டை போட்டுட்டு நல்ல வளையல் போட்டுட்டு அலையிறேன்.
சரித்தே, அடுத்த தடவை வளையல்காரன் வரும்போது உங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
மருமோளே இந்த வளையல் நல்ல அழகா இருக்கு மருமோளே, கொஞ்சம் கூட அத்தை பார்த்துட்டு தாரேன்.
நோ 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 தாய் கிழவி, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. உங்க கை பட்டுச்சுன்னா அழுக்காயிரும். நான் கொண்டு போய் பத்திரமா பீரோல வச்சு மூடி வைக்க போறேன்.
மருமோளே பார்த்துட்டு தந்துருத மருமோளே, நான் ஒன்றும் வச்சுக்கிட மாட்டேன், அது கூட தரமாட்டியா?
எத்தை பார்த்தாலே அழுக்காயிரும் தே, நீங்க கையில வாங்கி தொட்டு தானே பாப்பீங்க. ஏற்கனவே என்னமோ சிப்ஸ் தின்னுட்டு கையெல்லாம் எண்ணெய் கரையா வச்சிருப்பீங்க, அதோட தொடுவீங்க, அப்புறம் என் வளையல் அழுக்காயிரும்ல. இன்னொரு நாளைக்கு ஒரு நாளைக்கு சொல்றேன் என்ன, அன்னைக்கு நல்லா குளிச்சுட்டு சுத்தமா கையெல்லாம் சோப் போட்டு கழுவிட்டு கையை நல்லா தொடச்சிட்டு காஞ்சிட்டான்னு என்கிட்ட காட்டணும். நான் நல்லா பார்த்து செக் பண்ணிட்டு சொல்லுவேன், அதுக்கப்புறம் வளையல தாரேன்னு தொட்டு பாருங்க என்ன.
ஆமா, இவ சீமையில இல்லாத வளையல வாங்கிட்டு வந்துட்டா, இதுக்கு வேற நாங்க கையை கழுவிட்டு தொடச்சிட்டு வந்து தொட்டு பார்க்கணுமா? போட்டி போய் வேலையை பாருப்போ.
என்ன மாமியார் பொறாமையா இருக்கோ?
லேசா பொறாமையா தான் இருக்கு.
தாய் கிழவி தாய் கிழவி ஆத்தா தாய் கிழவி என் மாமியார் தாய் கிழவி. மாப்பிள்ளை வரா மாப்பிள்ளை வரா மாட்டு வண்டியிலே, பொண்ணு வரா பொண்ணு வரா வளையல் வண்டியிலே. எனக்கு கிடைச்ச வளையலு அது சூப்பரான வளையலு, பீரோல வச்சு பூட்ட போறேன், அப்பந்தான் எங்க மாமியார் எடுக்க முடியாது.
இல்லாட்டி ஒத்த ரோசா ஒழுங்கா பயிறு பார்த்துக்கோ, நீ வளையல் எங்க வைப்பேன்னு தெரியும், பிறகு நான் எடுத்து அந்த வளையல ஏதாட்டும் ஒன்று பண்ணிடுவேன், பிச்சு போட்டுருவேன், சரியா? ஒழுங்கா பயிறு.
எத்தை எத்தை அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க தே, நான் ரொம்ப ஆசாசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வளையல வாங்குறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு வளையல தொட்டுறாதீங்க.
என்ன பாடுபட்டு வாங்கியிருப்ப, எவனையாவது அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு வந்திருப்ப. அதான் என்னை பார்த்து இவ்வளோ பயம் இருக்குல்ல, பிறகு எதுக்கு என்கிட்ட இவ்வளோ வாய் பேசுற? போ உள்ள போய் சோத்த பொங்கு போ.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா, அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா. ஐயய்ய, இது அந்த குண்டு பொம்பளை வீடாச்சே. இவ சோறு போடாம பேசியே கழுத்தா இருப்பாளே. அம்மா தாயே, வயிறு ரொம்ப பசிக்கி, சுட சுட சோறும் குழம்பும் கொண்டு வாங்கம்மா. பிச்சை பிச்சை பிச்சை, பல வீட்டில் எடுத்தேன் பிச்சை, அந்த பிச்சையை வச்சு பங்களா வீடு கட்டுவேனே. பிச்சை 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 போடுங்கம்மா பிச்சை, அந்த பிச்சையை வச்சு நானும் வீடு கட்டுவேன்.
என்னப்பா பாட்டெல்லாம் பலமா இருக்கு, எதுவும் கச்சேரி கோஷ்டியில சேர்ந்துட்டியா? பாட்டு நல்லா பாடிட்டு அலையிற.
ஆமாக்கா, நாங்களும் எவ்வளவு நாளைக்கு தான் அம்மா தாயேன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, அதான் நாங்க அப்டேட் ஆயிட்டோம். சரி, உங்க வீட்டுல மீன் குழம்பு வாசம் அடிக்கி, போய் சுட சுட சோறை போட்டு குழம்பு ஊத்தி கொண்டு வாங்க போங்க.
இப்ப சோறு இன்னும் பொங்கலப்பா, இப்ப தான் ஒலை வச்சிருக்கேன். மீன் குழம்பு அது நாலு நாளைக்கு முன்னால வச்சது, குழம்பு காலி ஆயிட்டு வெறும் சட்டி தான் இருக்கு. அது வாசம் மட்டும் வீட்டை விட்டு போவே மடக்கி பாத்துக்கோ. சரி, காலையில வச்சு பொங்கல் இருக்கு, கொண்டு வரட்டா?
வேண்டாம் தாயே வேண்டாம், உன் பொங்கலை தின்னுட்டு நீயே ஒரு வாரமா போய் படுத்து தூங்கு போ. எனக்கு ஏதாவது சுட சுட சோறு இருந்தா கொண்டு வா, அப்படி இல்லைன்னா ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா இருந்தா எடுத்துட்டு வா. நான் கடையில போய் நல்ல ஹோட்டல்ல தின்னுட்டு போறேன்.
எப்ப என்னப்பா ஐம்பது ரூபா நூறு ரூபாலாம் கேட்க? பிச்சைக்காரங்களுக்கு ஒரு ரூபா போடுவோம். சரி, இப்ப விலைவாசி எல்லாம் கூடிட்டுல, அதனால ஒரு அஞ்சு ரூபா இல்லைன்னா பத்து ரூபா போடலாம். நீ என்ன ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு சட்டமா கேட்க?
ஏக்கா, பக்கத்து ஊர்ல ஒரு பங்களா வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன்க்கா. அந்த பங்களா வீட்டுல ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டணும்னு ஆசை. பாதி கட்டிட்டேன், செங்கல் வாங்க கொஞ்சம் துட்டு குறையுது. அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். ஒரு நூறு ரூபா தாங்க, நான் அடுத்த வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் தாங்க.
என்னப்பா சொல்ற? பக்கத்து ஊர்ல பங்களா வீடா? பிச்சை வாங்குற நீ பங்களா வீடு கட்டிக்கிட்டு இருக்க, பிச்சை போடுற நான் இந்த ஓட்ட வீட்டுல ஒரு ஓரமல்ல கிடக்கேன்.
ஏக்கா கண்ணு வைக்காதீங்கக்கா, நான் இன்னும் நாலு இடம் பார்த்து வச்சிருக்கேன், நாளைக்கு போய் அட்வான்ஸ் கொடுக்க போறேன்.
ஏ கடவுளே, இது நல்ல தொழிலா இருக்கும் போல. அண்ணாச்சி, பிச்சை எடுக்க எதுவும் தனியா படிப்பு படிக்கணுமா? இல்லைன்னா யார் வேணாலும் பிச்சை எடுக்கலாமா?
இப்ப படிப்பெல்லாம் ஒரு கழுதையும் தேவையில்லைக்கா. நல்ல அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மான்னு கேட்க தெரிஞ்சா போதும்க்கா. ஒரு அலுமினிய தட்டு வேணும், அவ்வளவுதான். சங்கத்துல மெம்பரா இருக்கணும். நான் வேணா உங்களுக்கு ஒரு கார்டு போட்டு தந்துட்டா? நாளையில இருந்து என் கூட வாரீங்களா பிச்சை எடுக்க?
அப்படியானே, கார்டு வாங்கிட்டா போதுமா? கார்டு வாங்க எதுவும் துட்டு கேட்பாங்களா?
கார்டுலாம் இலவசமா தான் தருவாங்க. ஆனா நான் உனக்காக போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்க வேண்டியிருக்குல, அதனால எனக்கு ஒரு நூறு ரூபா கமிஷன் கொடுத்துரு. நான் கார்டு வாங்கி கொண்டு வந்து உன் வீட்லயே தந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ எங்க வேணாலும் போய் பிச்சை எடுத்துக்கிடலாம்.
அப்படியானே, இருங்க, இப்போ உடனே போய் நூறு ரூபா கொண்டு வரேன். நீங்க தெய்வம் மாதிரி வந்து என் வாழ்க்கையில விளக்கேத்திட்டீங்கண்ணே.
லட்சுமி, பிச்சைக்காரங்கிட்ட நின்று என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏங்க பிச்சைக்காரன்னு சொல்லாதீங்க, பிச்சைக்கார அண்ணாச்சின்னு சொல்லுங்க. அவர் எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
என்ன வேலை வாங்கி தர போறாரு? கலெக்டர் வேலையா வாங்க போறாரு? பிச்சை எடுக்கிற வேலை தானே. நான் எல்லாத்தையும் நின்று கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஒழுங்கா வீட்டுக்குள்ள போயிரு, காலை உடைச்சிருவேன்.
சீ, என்ன மனுஷன் இவரு. நான் ஒரு பணக்காரியான இவருக்கு பொறுக்காதே, பொறாம பிடிச்சவரு.
உள்ள போறியா என்ன இப்போ?
போற மனுஷா போறேன். வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற பொம்பளைங்களை வேலைக்கு அனுமதிச்சா என்னம்மா? ஏன்டா இப்படி இருக்காங்களம்மா? சீ.
கோட்டு போட்ட அண்ணாச்சி, அக்கா உள்ள போயிருக்காங்களே, நூறு ரூபாய் எடுத்துட்டு வருவாங்களா? யோ, ஒழுங்க மரியாதையா பெயிரு. என்ன பிச்சை எடுக்க ஆள் சேர்த்துக்கிட்டு அலையிறீரோ? வீட்டு வாசல்ல வந்து நின்னா அவ்வளவுதான் நீ இனிமே. வீட்டு பொம்பளைங்களை கூப்பிட்டு பிச்சை எடுக்க கூப்பிட்டுக்கிட்டு அலையிறோம். என்ன, நான் ஒன்றும் உங்க பொண்டாட்டி பிச்சை எடுக்க கூப்பிடல, அவங்க தான் வந்து பிச்சை எடுக்க வரட்டுமான்னு கேட்டாங்க. அதான் சரி ஒரு சப்போர்ட் பண்ணுவோமேன்னு பார்த்தேன். நான் உனக்கு அண்ணனா கிளவா, நீ ஒரு சப்போர்ட்டும் பண்ணி கிழிக்க வேண்டாம், நீ இடத்த காலி பண்ணு. சீ, நல்லதுக்கே காலம் இல்லப்பா. ஒரு உதவி செய்யலாம்னு நினைச்சது தப்பா, இப்படி விரட்டுறாரே.
பிச்சை பிச்சை பிச்சை, பல வீட்டில் எடுப்பேன் பிச்சை, அந்த பிச்சை எல்லாம் சேர்த்து வச்சு வீடு கட்டுவேன். கடவுளே கடவுளே, கொஞ்ச நேரம் நம்ம வரலன்னா இந்த லட்சுமி தட்டை தூக்கிட்டு இவன் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கல போயிருப்பா. மான மரியாதையெல்லாம் வாங்கியிருப்பாளே. வீட்டுக்குள்ள போய் முதல்ல அவளை நாலு இழுப்பு இழுத்து கையை காலை உடச்சு போடணும். அப்பந்தான் பெசாட்டுக்கு கிடப்பா. வந்தேன்டா பிச்சைக்காரன், பத்து வீட்டுல சோறு வாங்கி திங்க போறேன். சோறு கொடுத்தா குழம்பு கேட்பேன், குழம்பு கொடுத்தா துட்டு கேட்பேன். இந்த வீட்டுல யாரு இருக்கா? அந்த சேலை விற்கிற கிழவி இருக்கா. அவ ஒரு பைசா கூட யாருக்கும் கொடுக்க மாட்டாளே. அவட்ட போய் என்னத்த பிச்சை கேட்க? அவளே சேலை விற்கேன்னு எல்லாரும் ஏமாத்திட்டு அலைவா. சரி, நம்ம வேற வீட்டை போய் பார்ப்போம். என்ன எதுத்தாப்புல வாரா? சரி, இவட்ட கேட்டு பார்ப்போம், கொடுக்கலான்னு பார்ப்போம். பாட்டிமா பாட்டிமா, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு, ஏதாட்டும் சோறு இருந்தா பிச்சை போடுங்களேன்.
ஆமா, இவர் பெரிய கோமர நினப்பு, என்னைய கிளவின்னு சொல்ல வந்துட்டாரு. ஏன்பா சாப்பிட்டு நாலு நாளாச்சு நாலு நாளாச்சுங்கிய, நாலு நாளைக்கு சாப்பிடாம கிடந்தேன்னா ஒரு மனுஷன் நடமாடிக்கிட்டு அலைய முடியுமா? எங்கனையாவது ஒரு வாரமாக தானே உளுந்து கிடக்கணும். இப்படி ஏன் போய் சொல்லி பிச்சை எடுக்கீங்க? ஆ, உடம்பு கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, போய் வேலை பார்த்து உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே.
ஏக்கா வேலைக்கு போனா வேர்க்கும்க்கா, வேர்த்துச்சுன்னா எனக்கு சளி பிடிச்சிரும். அது நம்மளுக்கு ஆகுமா? சளி பிடிச்சதுன்னா ஒரு வாரத்துக்கு உயிரை வாங்கிரும். ஆவி பிடிக்கணும், ஊசி போடணும், மருந்து மாத்திரை திங்கணும், ஒரு வாரத்துக்கு மூக்கெல்லாம் தொண தொணன்னு உயிரை வாங்கும். இந்த பிரச்சனை எல்லாம் தேவையா? அதுக்கு பதில் பேசாம தட்டு எடுத்தோமா நாலு வீட்டுல போய் வாங்கி தின்னமான்னு அலையலாம்க்கா. அதை விட்டுட்டு வேலைக்கு போ வேலைக்கு போகணுக்கிட்டு இருக்கீங்க. ஏக்கா வாய் பழந்துட்டு நிக்காதீங்கக்கா, எனக்கு நேரம் ஆகுது. போய் சுட சுட சோறு எடுத்துட்டு வாங்க. சோறு கொஞ்சம் ஆறி இருந்தாலும் எடுத்துட்டு வராதீங்க. அதுக்கு பதிலா ஒரு நூறு ரூபா எடுத்துட்டு வந்துருங்க. நான் நல்ல ஹோட்டல்ல போய் சூட சாப்பிட்டுக்கிட்டேன்.
இருந்தாலும் பிச்சைக்காரனுக்கு இவ்வளவு வாய் ஆகாது. நீ போ, நான் சோறெல்லாம் இன்னும் ஒன்றும் பொங்கலை, என்கிட்ட சில்லற துட்டும் இல்லை. கிளம்பு கிளம்பு.
அடி பாவி, சோறு இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசினாலாக்கும். பேசி பேசியே கழுத்து அறுத்துட்டா, தொண்டெல்லாம் வத்தி போச்சு. இவாட்ட பேசுனதுக்கு நம்ம என்ன செய்ய? இப்ப போய் நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் நல்ல ஒரு ஜூஸ் குடிச்சாதான் சரியா இருக்கும். சரி போய் குடிச்சிட்டு வந்து உட்காருவோம். பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே, பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. நல்ல ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாச்சு ஹோட்டல்ல போய். என்ன பில்லு தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டான். ஒரு ஜூஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறானுங்க. சரி நம்ம லெவலுக்கு நம்ம போய் நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல குடிச்சாதானே நல்லா இருக்கும். சரி போய் உட்காருவோம். இந்த வீடு காலியா தான் கிடக்கு. பேசாம இந்த வீட்டு வாசல்ல கொஞ்ச நேரம் உட்காருவோம். கூரை போட்ட வீட்டுக்கு அடியில உட்கார்ந்தா நல்ல குளு குளுன்னு இருக்கும்.
ஏக்கு தோக்கு தீனு சாறு ஒத்துக்கோடி, ஒன்னொன்னா சொல்லி தரேன் கத்துக்கோடி. நீ சாஞ்சி பார்த்தா சுத்துதடி, நெஞ்சு தீ தீயா பத்துதடி. ஏக்கு தோக்கு தீனு சாறு ஒத்துக்கோடி.
அட நம்ம மஞ்சக்காட்டு மைனா நல்ல பாட்டு பாடிக்கிட்டே வராளே. சரி பேச்சு கொடுப்போம். மஞ்ச காட்டு மைனா அவ கொஞ்சி கொஞ்சி போனா, மஞ்ச காட்டுக்குள்ளே அவ காதல் சொல்லி போனா.
யோ பறக்கா வெட்டி, யாரை பார்த்து மஞ்ச கட்டு மைனான்னு பாட்டு பாடுன?
பாப்புக்குட்டி உன்னைய தம்மா சொன்னேன், இங்க வேற யாரு இருக்கா?
ஏய் டிஸ்கால்,
பாப்பு என்னைய விட்டுரு வலிக்கு.
அன்னைக்கு தானே அடிச்சேன், ஆ அன்னைக்கு தானே அடிச்சேன். என்னை பார்த்து பாப்பு சோப்புன்னு சொல்லிக்கிட்டு பின்னாடியே வராதேன்னு. மறுபடியும் பாப்புங்க மஞ்சக்காட்டு மைனான்னு பாட்டு பாடுற, ஆ நல்லா அடி வாங்கிக்கோ.
சோழியை முடிச்சிட்டாளே.